கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் நல்லா படிக்க போகிறீங்க. உங்கள் வேலை வந்து ரொம்ப நல்லா போக போகுது. அதான் வேலை நல்லா செய்ய போகிறீங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் அதை வந்து எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்றத சிந்திப்பீங்க. உடல் உபாதை இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு நீங்கள் நல்ல ஆரோக்கியமாக ஆகலாம். இப்படிப்பட்ட பலன்லாம் சாதகமாக இருக்கிறது உங்களுக்கு. இந்த வாரத்தில் முடிஞ்சால் ஒரு பிரயாணம் மாதிரி செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ரொட்டீன் ஒர்க் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு பிரேக் வர மாதிரி ஒரு பிரயாணம் பண்ணிட்டு வாங்க. அது வந்து ஒரு ஆன்மீகம் கோவில் ஸ்தலங்களுக்கு போகிறதா இருக்கலாம், உங்கள் உத்தியோக நிமித்தமாக போகிறதா இருக்கலாம், அல்லது உறவினர்கள் சம்பந்தமாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறதா இருக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு போயிட்டு வாங்க. இந்த வாரம் சாதகமாக இருக்குது. எதில் கவனமாக இருக்கணும்னு சொன்னால், ராசியில் செவ்வாய் இருக்காரு. அவர் வந்து நீச்சம் பெற்று இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு அவர் தான் முழுமையான யோகாதிபதி. பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவர் ராசியில் வரக்கூடிய நேரத்தில் நீச்சம் அடைகிறார். அதனால இந்த வாரத்தில் தேவையில்லாத பயம், கவலை, சில பேருக்கு தாழ்வு மனப்பான்மை. முன்னாடி தைரியமாக இருந்தால் இப்போ என்ன தெரியல, எனக்கு தைரியமாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா அந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடிய வந்து மாதக்கோள் ஏறக்குறைய ஒரு 1.5 மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். அதனால அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை, பயம், கவலை இப்படிப்பட்ட விஷயத்தை விடுங்க. அது உங்களுக்கு வருதுன்னு சொல்லும் போது தான் அந்த ஒரு இடமாற்றம், சின்னதாக ஒரு பிரயாணம் பண்ணுறீங்க இல்லையா, அது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி செய்து இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய கடமைகளை மிக சிறப்பாக செய்ய முடியும்.